இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் கையில் வச்சிருக்கிற இந்த கரும்பு முருங்கையை பற்றி தான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரும்பு முருங்கை. ஏன் அப்படின்னாக்கா மாடி தோட்டத்திலேயே சுலபமாக வளர்த்து ஒரு தாறுமாறான அறுவடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் எடுக்கலாம். அதே போல் குறைஞ்சபட்சம் 30 வருஷம் வரைக்கும் இதோடைய ஈல்டு, அதாவது இதோடைய வாழ்நாள் வந்து இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க தானே. அதுவும் இல்லாமல் இதோடைய கீரைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். கீரைகள் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம செடி முருங்கையை விட இந்த karumbu murungai வந்துட்டு பல மடங்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் எல்லாருமே இந்த கரும்பு முருங்கையை வந்துட்டு தேடி போய் வாங்குறாங்க. இந்த கரும்பு முருங்கை செடி எப்படி நடவு பண்ணி அதை எப்படி நல்லா வளர்த்து நிறைய ஈல்டு எடுக்கலாம், அதுவும் இல்லாமல் கம்பளி பூச்சி வராமல் எப்படி வந்து வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னாக்கா அந்த குச்சி வந்து உடஞ்சி போயிருந்தது. அதை நான் சாதாரணமாக நட்டு விட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூவே வந்துச்சு பாருங்க. நிறைய பேர் நம்பவே மாட்டீங்க, 2 மாசத்துல எப்படி பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இது ஏர் லேயரிங் பண்ணுறதுனால 2 மாசத்துல நட்டு துளிர் வந்த உடனே பூ வந்துடும். அந்த ஏர் லேயரிங் வந்து அந்த பூ வந்து காய் வருது பார்த்தீங்களா, அதில் தான் ஏர் லேயரிங் பண்ணுவாங்க. அதனால 2 மாசத்துல உங்களுக்கு வந்து பூ வந்து காய் வந்து வந்துடும். என்னுடைய தோட்டத்துலேயும் வந்து இருக்கு. நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு காட்டியிருப்பேன். சரி, இப்போ அந்த கிளைகள் அந்த குச்சிகள் எப்படி இருக்கும், அதை எப்படி வந்து நம்ம நடவு செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த கரும்பு முருங்கை குச்சி பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். அதாவது இப்படி தான் வந்து ஏர் லேயரிங் பண்ணியிருப்பாங்க. மேலே ஒரு நூல் வச்சு கட்டியிருப்பாங்க, கீழே ஒரு நூல், கீழே நூல் அவுத்துக்குச்சு. இப்போ இது வந்து அந்த இது வந்து கீழ்ப்பாகம் உடஞ்சி போச்சு. ஆனால் இருந்தும் உங்களுக்கு வந்து துளிர் வருது பாருங்க. அதை காட்டுறதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ இந்த நூல் இருக்கு பார்த்தீங்களா, இதை பொறுமையாக நம்ம வந்துட்டு அவுத்தி எடுக்கணும். இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இதுக்குள்ளார வந்து உங்களுக்கு வந்து வேர் வந்துட்டு இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. அதுக்காக நான் இப்படி தோண்டி பார்க்குற மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடாது, வேர் கண்டிப்பாக இருக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் வந்துட்டு ஏர் லேயரிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு நடவு செய்யணும். இது போல் நான் செய்கிற மாரி செஞ்சிடாதீங்க. இதை அப்படியே பொறுமையாக எடுத்துட்டு நல்ல மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம நடவு பண்ணணும். எப்படி நடவு பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ வந்து இதில் வந்து நடவு பண்ணுறேன். திருப்பி வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இதே போல் பள்ளம் எடுத்துட்டு இது டேமேஜ் இல்லாமல் இது ஃபுல்லாகவே உள்ளே போகணும். இந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் அந்த ஏர் லேயரிங் பண்ணது எல்லாமே உள்ளே போகிற அளவுக்கு வச்சுட்டு முதல்ல அழுத்தி விடணும். இது போல் இப்படி அழுத்தி விட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கீழே சாயாது காற்று அடித்தாலும். அடுத்தது இந்த மேல் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு சாணம் அல்லது இதே போல் சேறு இருந்ததுனாக்கா வச்சிடலாம். ஏன் அப்படின்னா இதை கட் பண்ணி இருக்கிறதுனால இதிலிருந்து ஆவியாகி போயிடும்.
அப்போ வந்து ஈரப்பதம் ஆவி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இது வந்து காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா மழை பெய்யறதுனால அப்படியே டைரெக்டாக வைக்கலாம். மழை இல்லைனாக்கா கொஞ்சம் நிழலில் வச்சு எடுத்து வைக்கலாம். இப்போ இதில் வந்து துளிர் வர ஆரம்பிக்கும். இப்போ இது என்னன்னாக்கா இது கொஞ்சம் துளிர் வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம மாற்றி வைக்கலாம். டைரெக்டாக நம்ம க்ரோ பேக்லேயும் வந்துட்டு வைக்கலாம். இப்போ இந்த கரும்பு முருங்கை செடி பார்த்தீங்கன்னாக்கா நான் 15x12 grow பேக்கில் தான் வச்சிருப்பேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து துளிர் வந்துடுச்சு. இது இந்த ஷேடுக்கு கீழே வச்சதுனால ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. இதை வந்து நம்ம மாற்றி வைக்கணும், வெயிலில் தான் வைக்கணும் துளிர் வந்த உடனே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்துட்டு துளிர் வர ஆரம்பிக்கும். அதாவது துளிரில் அந்த பூக்கள் ஸ்டார்டிங்கில் இப்படி வரும். அது வந்து ஆரம்பத்தில் கீழே கொட்டும், அதுக்காக கவலைப்பட தேவையில்ல. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா மோர் பெருங்காயத்தூள் கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம தெளிச்சு விட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாமே வந்துட்டு கொட்டாமல் காயாக வந்து மாறும். இப்போ இந்த பிளான்ட்ல பாருங்க, பார்த்தீங்கன்னாக்கா பூக்கள் வந்து ரொம்ப அதாவது உதிராமல் நல்லாவே இருக்கு பாருங்க. இது மோர் பெருங்காயத்தூள் கரைசல் தான், அது தெளிச்சாலே போதும். இந்த மோர் பெருங்காயத்தூள் கரைசல் தெளிக்கிறதுனால நமக்கு வந்துட்டு கம்பளி பூச்சி தொல்லையும் வந்துட்டு வராது. அதே போல் அந்த பெருங்காயத்தை வேர் பகுதியில் நம்ம புதைச்சி விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த கம்பளி பூச்சியுடைய தாய்ப்பூச்சி அந்த பூச்சி வந்துட்டு முட்டை இடாமலே வந்துட்டு உங்களுக்கு போயிடும். அதனால நமக்கு கம்பளி பூச்சி தொல்லை வந்துட்டு இருக்காது. ஓகேங்க, இப்போ நம்ம அந்த முருங்கை குச்சிகளை வந்துட்டு எப்படி நடவு பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். பூக்கள் உதிர்வுக்கு எப்படி சரி பண்ணலான்றதை பற்றி பார்த்தோம். கம்பளி பூச்சிக்கும் என்னன்றதை பார்த்தோம். இப்போது அதோடைய மண்கலவை அதுக்கு என்ன மாதிரி க்ரோ பேக் வந்துட்டு செலக்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். சாதாரணமாக 15x12 grow bag வந்துட்டு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம். ஆனால் அதோட பெஸ்ட்டு வந்துட்டு 15x15, அப்படி இல்லைனாக்கா 18x18 இது வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கேனில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 50 லிட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சிங்கனாக்கா பெஸ்ட்டு. ஏன்னா இது மரம் 30 வருஷம் வரைக்கும் நமக்கு வரக்கூடியது. அதனால் அதை பார்த்து நம்ம வைக்கிறது வந்துட்டு நல்லது. மண்கலவை அஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணுற மாதிரி 2 பங்கு மண், 1 பங்கு மணல் அல்லது தேங்காய் நார். அடுத்தது வந்துட்டு உயிர் உரங்கள் எல்லாமே சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விடி, அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இது எல்லாமே கலந்து வச்சுக்கிங்க. வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக ஒரு கைப்பிடி போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்போஸ்ட் உரம், மண்புழு உரம் அல்லது தொழு உரம் இதெல்லாம் அஸ் யூஷுவல் நீங்கள் என்ன கலக்குறீங்களோ அதையே கலந்துக்குங்க. இதுக்காக ஸ்பெஷலாக எதுவும் பண்ண தேவையில்லை. இது ஒரு காட்டுத்தனமான ஒரு செடி தான், வறட்சியை தாங்கி வளரும். முக்கியமானது ஒன்று, இதுக்கு ஈரப்பதம் அதிகம் இருக்கக்கூடாது, அதாவது தண்ணி தேங்கக்கூடாது. அப்படி தண்ணி தேங்கிச்சுனாக்கா அந்த இலைகள்லாம் பழுத்து கொட்டும். நீங்கள் மழை நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலைகள்லாம் பழுத்து கொட்டும். அதுக்காக கவலைப்பட தேவையில்ல. மழை முடிஞ்ச உடனே சரியாயிடும். பூக்களும் உதிரும் மழை நாளில். காய் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக கவலைப்பட தேவையில்ல. ஒன்ஸ் துளிர் வந்துடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நிறைய பூக்கள் வச்சு தொடர்ந்து காய்கள் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா கவாத்து பண்ணணும். கவாத்து அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒன்ஸ் ஒரு டைம் இது வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், இது பூ பூக்குது. அப்போ இதை வந்து கவாத்து பண்ணாதீங்க, வேணாம். இது பூ பூத்து காய் காய்க்கும். காய் காய்ச்சி முடிச்ச உடனே நம்ம வந்து கவாத்து பண்ணணும். நம்மளுடைய இந்த செடி வந்துட்டு நம்ம ஹைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மேலே வளர விடாத அளவுக்கு பார்த்துக்குங்க காய் பறிக்கிறதுக்கு. அது இல்லாமல் நிறைய கிளைகள் வர மாதிரி பார்த்துங்க. இப்போ நம்ம செடியில் வந்துட்டு காயெல்லாம் பறிச்சுட்டேன். அதை வந்து எப்படி கவாத்து பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போது இது வந்துட்டு 3லேருந்து 4 மாதம் ஆன செடி. ரெண்டாவது காய் வந்து பறிச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த காய். இப்போது நம்ம ஹைட்டு வரைக்கும், ஹைட்டுக்கு மேலே வளர விடக்கூடாது. இதை கட் பண்ணி கட் பண்ணி பிரான்ச்சஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்து அடிச்சிருக்கு பாருங்க. இப்படி தான் நம்ம பண்ணணும். இப்போ இதில் நான் காய் பறிச்சுட்டேன். இப்போ இதை வந்து எப்படி கவாத்து பண்ணணும்னா, இப்படியே விட்டிங்கன்னா துளிர் வர்றதுக்கு லேட் ஆகும். இந்த இடம் ஒரு கவாத்து. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நான் காய் பறிச்சுட்டேன். இதை இங்கே ஒன்று. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒன்று. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு பிரான்ச்சஸ் வச்சு நிறைய வரும். அதே போல் இங்கே இப்படி நம்ம கவாத்து பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய துளிர்கள் வரும், நிறைய வந்து காய்கள் வந்து வரும். இது தேவையில்லாத கிளைகளை வந்துட்டு நம்ம கட் பண்ணி இதை கூட நீங்கள் நடவு பண்ணி வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு வரும். மழை நாள் அப்படின்றதுனால வரும். இப்படி தான் நம்ம கவாத்து பண்ணணும். இப்போ என்னுடைய ஹைட்டுக்கு மேலே நான் விடுறதில்ல. இப்போ இதுலேருந்து பூ வரும். பூ வந்த உடனே அது காய்ச்சதுக்கப்புறம் திருப்பி இங்கே கட் பண்ணணும். இதுலேருந்து சைட்லேருந்து உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வந்துட்டு வரும். ஓகேங்க, இப்போ நம்ம நடவு பண்ணது எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ நிறைய பேர் கேட்குற டவுட் என்னென்னா, கம்பளி பூச்சி இதில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கம்பளி பூச்சியை பார்த்தாலே பயம், குழந்தைங்களாம் வச்சுருப்பாங்க. கம்பளி பூச்சி வரல அப்படின்னா அது முருங்கை செடியே கிடையாதுங்க. முருங்கை செடி அப்படின்னாக்கா கம்பளி பூச்சி கண்டிப்பாக வரும். அப்போ தான் வந்துட்டு அது முருங்கை செடி. சரி, வந்ததுன்னா எப்படி பண்ணலாம், வராமல் எப்படி பண்ணலாம் முதல்ல பார்க்கலாம். பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற பெருங்காயம், அதை வந்து வேர் பகுதியில் புதைச்சி விடுங்க. புதைச்சி விட்டீங்க அப்படின்னாக்கா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்டுகள் ஃபுல்லாக போகும். போகும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு அந்த தாய் வந்து பூச்சி வந்து முட்டையிடாமல் போயிடும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு கம்பளி பூச்சி முட்டைகளை இடாது. சப்போஸ் கம்பளி பூச்சி முட்டைகளை இட்டுடுச்சு அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா டெய்லி போய் வாட்ச் பண்ணுங்க. சின்ன மரம் தானே, பெரிய மரம் கிடையாது, நம்ம கட் பண்ணி தானே வச்சிருக்கோம். அதில் ஒரு ஸ்டெம்மில் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு அதோடைய முட்டைகள் கிட்டத்தட்ட 50-60 முட்டைகள் இட்டு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா அதை கட் பண்ணி தூரமாக தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கம்பளி பூச்சி வராது. அப்படியே நீங்கள் பார்க்காம கம்பளி பூச்சி வந்துனாலும் அது ஒரே இடத்துல தான் கூட்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும்போது அந்த இலையில அந்த இலையை கட் பண்ணி சோப்பு தண்ணீரில் நீங்கள் முக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இறந்துடும். அதனால் கம்பளி பூச்சி வருது இதை வாங்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. கம்பளி பூச்சியும் தவிர்க்கிறதுக்கு தவிர்த்து அதை சரி பண்ணுறதுக்கு வழி வந்து சொல்லிட்டேன். இந்த கரும்பு முருங்கைக்கு ஏன் கரும்பு முருங்கைன்னு பேர் வந்தது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அது என்னன்னு சொல்கிறேன். இதோடைய முருங்கை காய்கள் வந்துட்டு ஒரு முழம் அளவுக்கு கரும்பு போல் நீளமாக இருக்கும், அதனால் ஒரு பேர். அடுத்தது இது சாப்பிட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு கரும்பு போல் லைட்டாக இனிக்கும், கீரையும் சரி காயும் சரி. அதனால அந்த கரும்பு முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. அதோடைய ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் மற்ற முருங்கையை காட்டிலும், கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் கரும்பு போல் இருக்கிறதுனால இது வந்து கரும்பு முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. அவ்வளோதான், மற்றபடி வேற எதுவும் ஸ்பெஷல் காரணம் இல்லை. இதோடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெரிய குளம், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டன்சத்திரம், தேனி, கம்பம் இந்த ஏரியா தான். இது வந்து ஹைப்ரிட்லாம் கிடையாது, இது ஒரு நாட்டு ரகம் தான். ஏர்லேயரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு 2 மாசத்துல காய்க்குதுன்னு சொல்கிறேன். ஹைப்ரிட்டு அதனால தான் 2 மாசத்துல காய்க்குதுன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது வந்துட்டு ஒரு நாட்டு ரகம் தான். அந்த ஏரியாவுடைய ஸ்பெஷலாக காலங்காலமாக இருந்துட்டு வருது. இப்போ வந்துட்டு மாடி தோட்டத்தில் நிறைய பேர் வைக்கிறாங்க. செடி முருங்கையை விட 30 வருஷம் வருது அப்படின்னா யார் தான் வைக்காம இருப்பீங்க. அதே போல் ரொம்ப சென்சிட்டிவானது. அதனால தான் இதை வந்து ஏர் லேயரிங் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு சில ஸ்டெம்லாம் வந்துட்டு வராமலே போயிடும். அதனால நீங்கள் வாங்குறவங்க வந்துட்டு ஒரு பிளான்ட் இல்லாமல் 2 பிளான்ட்டாக வாங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் மாடியில் வைக்கிறதுக்கு. அதை வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு கரும்பு முருங்கை தேவை அப்படின்றங்க கீழே வந்து நம்பர் ஓடும் பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக நீங்கள் இந்த குச்சிகளை வந்து ஆர்டர் பண்ணி உங்கள் மாடி தோட்டத்துலையும் வைக்கலாம். இன்னும் வாங்காதவங்க சீக்கிரமாக வாங்கி வச்சு உங்கள் தோட்டத்துலையும் கொத்து கொத்தா இந்த கரும்பு முருங்கையை பறித்து தாராளமாக சாப்பிட்டு அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதே போல் இது முத்தி போனாலும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறாது, மற்ற முருங்கை போல் கசக்காது. அதுதான் இதோடைய ஸ்பெஷல். அதனால தான் இந்த கரும்பு முருங்கை எல்லார் மத்தியிலையும் வந்து பேசப்படுது. இன்னும் நீங்கள் கரும்பு முருங்கை வாங்கலாம், தாராளமாக வாங்கிக்கிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கரும்பு முருங்கை பற்றி கீழே கமெண்ட்டில் போடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.